அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இது மயிலாடுதுறை, மயில் ஆடும் துறை, மயிலாடுதுறை ஜோதி ரியல் எஸ்டேட் ஏஜென்ட்டுங்க. நம்ம நிற்கிற இடம் மயிலாடுதுறை பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் மூன்று கிலோமீட்டர் தூரத்தில் தெற்கால நிற்கிறோம். திருவாரூர் டு மயிலாடுதுறை முக்கிய சாலையில் நிற்கிறோம். அதுலேருந்து முக்கிய சாலையிலேருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் உள்ளார நிற்கிறோம். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த இடம் தரிசு நிலம், உடனடியாக விற்பனைக்குங்க. உடனடியாக விற்பனைக்கு. பல காலமாக தரிசாக கிடக்கிற இந்த இடம் உடனடியாக மனைப்பிரிவு ஏற்படுத்துவதற்கு ஏற்ற இடம். நியாயமான ரேட்டில் கொடுக்குறாங்க. குழி இருபத்தி ரெண்டாயிரரூவா சொல்கிறாங்க. குழி இருபத்தி ரெண்டாயிரரூவா சொல்கிறாங்க. It's negotiable. உட்காந்தோம்னா பேசலாம். ரெடி கேஷ் அக்ரிமெண்ட் இல்லைன்னா குறைச்சி பேசலாம். அஞ்சு ஏக்கர் இருக்குங்க. இதற்கும் பக்கத்து பக்கத்தில் ஒரு மனைப்பிரிவு ஏற்கனவே உருவாகி இருக்குது. அதனால் அதை தொடர்ந்து இது ஒரு மனை போடுறதுக்கு அருமையான ஏற்ற இடம். தொடர்பு கொள்ளுங்கள். Jothi real estate agent, Mayiladuthurai. Cell number nine four double eight nine two five three five seven. Thank you.